அப்படி
ஹலோ ஹலோ ஹலோ. ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்க.
சிரிக்க வைக்க நாட்டை சிரிக்க வைக்க சீர்சிரித்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க சிரிக்க வைக்க சிரித்த கோமாளி வந்தேனங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்கு.
வேஷம் போட்டு விளையாட விளையாட கோமாளி வந்தேனுங்க.
வேஷம் போட்டு அழகான கோமாளி வந்தேனங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி, பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி, ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி,
ஏய் ஆட்டமாடி பாட்டு பாடி ஆட்டமாடி பாட்டு பாடி ஆட்டமாடி பாட்டு பாடி
ஆட்டமாடி பாட்டு பாடி நான் அழகான கோமாளி வந்தேனுங்க. அழகான கோமாளி வந்தேனுங்க.
வந்தேனே. ஏ
போதும் போதும், ரொம்ப லென்த்தா போதும் போதும். என்னன்னே சைனா அதிபர் மாதிரி நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போ. நான் தமிழ்நாட்டுக்காரனா சைனான்ற என்ன?
அதுதானே நம்ம எப்பவுமே தமிழே
பெருநாளி பெருநாளியில் இருந்தாலும் கோவிலாங்குளம் பூர்வீகம் எங்களது முத்து. நாடக உலகத்துக்கு மட்டும் கிடையாது, எந்த சுப நிகழ்ச்சிக்கும் நீதான் சொத்து.
நமக்கு சொத்து.
வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர் பெருநாளி முத்து.
சூப்பர் அருமை.
என்ன என்ன பண்றாங்க? துண்டு கூட வந்தாங்களா?
யாரை துண்டு போட போகிறாங்க?
நான் கூட மனு எழுத வந்தேன்னு நினைச்சேன். கோயிலாங்குளம் முத்துர்லாண்டி வாத்தியாரே, எங்கள் அண்ணே, மறு சொல்லவே மாட்டேன். என்ன பண்ண காத்திருக்காங்களோ. என்ன ப்ரோ ஒரே யூனிஃபார்மாக இருக்கீங்க?
ஏ அதானே.
ஸ்கூல் யூனிஃபார்மா? பள்ளிக்கூடத்தில் நீங்கள் படிச்சுட்டாலும் தகத்தை எடுத்துருவாங்க. எத்தனை வாத்தியாரை பாஞ்சாங்களோ. டேய் நிறுத்துடா பொன்னாட. அப்போ சொல்லவா?
ஆ வாங்க,
என்ன முத்துர்லாண்டி, உனக்கு நாடகத்தை பற்றி தெரியாதா? இங்கே வா. என்ன இவங்களுக்கு தானே போடணும், வேற பெரியவங்களுக்கு போடணுமா? அவங்களுக்கு சொல்லுங்க. நீ சொல்லு நான் சொல்லணும், 2 மணி ஆயிரணுமா?
3 மணி கூட ஆகலாம், சொல்ல முடியாது.
ஹலோ, அன்பிற்குரிய நம்முடைய கோவிலாங்குளம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
என்ன சொல்ல வர்ற? ஆத்தி 75 பேர் இருக்கு. என்ன ப்ரோ அப்பயும் நீ செய்ய வேண்டியதானே முருளாண்டி? டக்கு டக்குன்னு வாசினே.
அடுத்து இந்த நன்கொடையாளர்கள் M Bose, M Karuppaiah, R Senthur Pandi திருச்சிவாள் இளைஞர்கள் we Palani, Kannusamy, Boominathan, Panchacharam, Irulandi, Ganesan, Swaminathan, Kalimuthu, Arumugavel, Shanmugavel, Veerapandi, Sundarapandian, Senthil Murugan, Rajaguru, Meenasundaram, Kalimuthu, Gurunathan, Murugan, Saravanan, Selvam, Thirumurugan, Chellamurugan, Ravimurugan, V Murugan, Saravanan, Selvam, Ravi, Kaleeswaran, Saravanan, Azhagu Sundaram இவர்களெல்லாம் நம்முடைய மேடைக்கு முன்பாக வருமாறு அன்போடு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
முன்னாடி எதுக்கு வர சொல்ற? உட்காந்து பார்க்கவா? மேடைக்கு வாங்க. அப்பு நல்லா இருப்பிய.
திருச்சிவாழ் மக்கள் எல்லாம் இந்த அன்னதானம் நடைபெறுவதற்கு அனைத்து காய்கறிகளையும் அரிசிகளையும் உபயோகமாக வழங்கி 1,00,000 ரூபாய் நன்கொடைகளையும் வாரி வழங்கியிருக்கிறார். அவர்கள் இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
திருச்சிக்கு போயிட்டாங்களா இருக்காங்களா?